அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லதன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லதன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று.
கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா பன்னாட்டுக் கருத்தரங்கம் பன்முகப் பார்வையில் திருக்குறள் ஆய்வு நூல் வெளியீடு நானூறு பக்கம். விவேகானந்தா கல்லூரி கன்னியாகுமரி, பாரதி பைந்தமிழ் த. துரை நீலகண்ட பிள்ளை அறக்கட்டளை, தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் திருக்கழுக்குன்றம் இணைந்து இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் கன்னியாகுமரியிலே நடைபெற்றது. சிறப்பாக நானூறு பக்க ஆய்வு நூல் பன்முகப் பார்வையில் திருக்குறள் என்ற தலைப்பிலே வெளியிடப்பட்டது. தமிழ் வாழ்க! தமிழை உலகின் மொழியாக மாற்றுவோம். இணைக. நன்றி, வணக்கம்.